விரைவில் எம்பி தேர்தல் வரவுள்ள நிலையில் அதிமுக களம் சூடுபிடிக்கிறது. அந்த வகையில் போயஸ் கார்டனிலிருந்து ஒரு செய்தி கசிந்து கொண்டிருக்கிறது. ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்பதில் சசிகலா அன்று முதல் இன்று வரை உறுதியாக இருந்து வருகிறார். இதற்கு காரணம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே லட்சியம்தான். அதனால்தான் விமர்சிக்கக்கூடிய சூழல்கள் பல வந்த போதிலும் கூட இப்போது வரை அதிமுக தலைவர்களை பற்றி ஒரு வார்த்தையும் கடுமையாக பேசாமல் இருக்கிறார். யாரையும் கடிந்து கொள்ளாமலும் இருக்கிறார். ஆனால் இது அவரது நிச்சய இயல்பு கிடையாது. இதுவே பழைய சின்னம்மாவென்றால் அந்த அணுகுமுறையை சரவடியாக இருக்கும். முப்பது வருடம் அதிமுகவின் மேட்டத்தில் லாபி செய்தவர், எந்த அதிரடிகளையும் கையில் எடுக்க தயங்காதவர். அப்படிப்பட்டவர் தன்னுடைய சிறை வாசத்துக்கு பிறகு மென்மையான அரசியலையே கையில் எடுத்து வருகிறார். அவ்வளவு ஏன் தனக்கான ஆதரவை எந்த காலத்திலும் வழங்க தயாராக இருக்கும் ஓ பி எஸ் ஐயே இதுவரை சந்திக்காமல் தவிர்த்து வருகிறார். தனக்காகவே ஒதுக்கப்பட்ட தினகரன் கட்சியின் தலைமை பொறுப்பையும் தூக்கி எறிந்துவிட்டார். எடப்பாடி பழனிசாமி நடத்திய மாநாடுகளுக்கும் போகவில்லை, ஓ பி எஸ் நடத்திய மாநாடுகளுக்கும் போகவில்லை, தினகரன் நடத்திய பொதுக்கூட்டங்களுக்கும் போகவில்லை. இது எல்லாவற்றிற்கும் காரணம் அனைவருமே ஒன்று சேர்ந்து அதிமுகவை வழிநடத்த வேண்டும் என்பதுடன் சாதி முத்திரை தன் மீது எந்த ரூபத்திலும் விழுந்துவிடக் கூடாது என்பதிலும் கவனமாக இருப்பதாகவே தெரிகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ மன்னார்குடி சங்காத்தமே வேண்டாம் என்று நினைக்கிறார். ஒருங்கிணைந்த அதிமுக என்ற அவரது கோரிக்கையும் ஏற்கவில்லையா. சமீபத்தில் அதிமுக மூத்த தலைவர் முனுசாமிக்கு போனை போட்ட சின்னம்மா என்டிஏ கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிய முடிவு பாராட்டுதலுக்குரியது, கொஞ்சம் பழனிசாமியிடம் போனை கொடுக்க முடியுமா என்று கேட்டாராம். போனை எடப்பாடி வாங்கியதும் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார் சசிகலா. வாழ்த்துக்கு நன்றி சொல்லிவிட்டு உடனே போனை எடப்பாடி பழனிசாமி துண்டித்துக் கொண்டதாக காற்று வாக்கில் தகவல் வெளியானது. எனினும் மனம் தளராத நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் பச்சை கொடியாக இன்னமும் காத்திருப்பதாகவும் பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பேன் என்றும் உறுதியுடன் சொல்லி வருகிறார். அத்துடன் இலை கட்சியின் பொதுச் செயலாளர் நான் தான் என்பதையும் மீண்டும் சொல்லி வருகிறாராம். இப்படிப்பட்ட சூழலில்தான் தன்னுடைய போயஸ்கார்டன் புது வீட்டுக்கு அவரது ஆதரவாளர்களை வரும்படி அழைப்பு விடுத்திருக்கிறாராம். விரைவில் ஜெயலலிதாவின் பிறந்த நாள் வரவுள்ளதால் அன்றைய தினம் தன்னுடைய புது வீட்டுக்கு வரும்படி அனைவரையும் அழைத்திருக்கிறாராம். அதன்படி மாநிலம் முழுவதிலும் இருந்து கிட்டத்தட்ட மூன்றாயிரம் பேரை திரட்டவும் பிளான் செய்துள்ளாராம். எதற்காக இந்த புது அழைப்பு, அதுவும் மூன்றாயிரம் பேர் என்று தெரியாமல் பல அதிமுக நிர்வாகிகள் குழம்பி போயிருக்கிறார்களாம். சிறையிலிருந்து வந்து இத்தனை வருடமாக எடுத்த முயற்சிகள் தோல்வியை தந்து வரும் நிலையில் போயஸ்கார்டன் வீட்டு நிகழ்ச்சியிலாவது தன்னுடைய முடிவை சொல்வாரா? அப்படியே ஏதாவது முடிவை அறிவித்தாலும் எடப்பாடியை விட்டு செல்வதா வேண்டாமா, எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடுமோ என்றெல்லாம் குழம்பி இருக்கிறார்களா? என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடியை டீலில் விடும் மாஜிக்கள், பாஜக வலையில் சிக்கிய அதிமுக சுறாமீன்கள் தொடர்பில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்களாமே. அதிமுகவில் சிலர் பாஜகவுடன் நெருக்கமாக உள்ளனர். டெல்லி பாஜக நிர்வாகிகளிடம் சில அதிமுகவினர் பேசி வருகின்றனர். சென்னை வழியாக செல்வதற்கு பதில் பெங்களூர், கொச்சி வழியாக டெல்லி சென்று பேசியவர்கள் இவர்கள். இவர்கள் பாஜகவுடன் இப்போதும் நெருக்கமாக உள்ளனர் என்று மூத்த பத்திரிகையாளர் பிரியன் தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிமுக சார்பாக சமீபத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது. லோக்சபா கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அதிமுக நடத்திய இந்த கூட்டத்தில் யாரும் பங்கேற்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதாவது வேறு கட்சிகள் எதுவும் பங்கேற்கவில்லை. கூட்டணியில் இடம் கேட்க பெரிய கட்சி தொடங்கி சிறிய கட்சி வரை எதுவும் வரவில்லை. அது அதிமுகவிற்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. எங்கே அதிமுக